Kids Safari.
அன்புடைமை இலக்கியனின் வணக்கம். இந்த பகுதியில் அறத்துப்பாலின் இரண்டாம் இயலான இல்லறவியலின் நான்காம் அதிகாரத்தைப் பற்றி பார்க்கலாம். வாருங்கள், வீடியோவிற்கு செல்வோம். அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்புக்கு எந்த தடையும் இல்லை. அன்புடையவர்கள் சிறிய தகராறுகளுக்கே கூட மனம் உடைந்து கண்கலங்கி விடுவார்கள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர் எல்லாம் தமக்கே என உரிமை கொண்டாடுபவர். அன்புடையவரோ தம் உடல், பொருள், ஆவி ஆகிய அனைத்தையும் பிறருக்கென கொடுத்து உதவுவர். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. உயிரும் உடலும் போல அன்பும் உறவுகளையும் சமூகத்தையும் இணைக்கும் சக்தியாக செயல்படுகிறது. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. அன்பு பிறரிடம் விருப்பம் உடையவராக வாழும் தன்மையைத் தரும். அது எல்லாரிடத்தும் நட்பு என்று சொல்லப்படும் அளவற்ற சிறப்பைத் தரும். அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்போடு வாழ்வதுதான் வாழ்வின் மிகச்சிறந்த பாதை. அன்புடன் இருப்பவர்தான் உண்மையில் மகிழ்ச்சியாக இருப்பவர். அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அன்பு இல்லாமல் அறமும் இல்லை, வீரமும் வீண். அன்பே எல்லா நற்குணங்களுக்கும் அடித்தளம். என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம். உடம்பில் எலும்பு இல்லை என்றால் வெயிலில் அது எளிதில் காய்ந்து அழிந்துவிடும். அதுபோல் அன்பில்லாத இடத்தில் அறம் இருக்க முடியாது, அது அழிந்து போய்விடும். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தளிர்தற்று. அன்பில்லாமல் வாழும் வாழ்க்கை கடுமையான பாறையில் வாடும் மரக்கன்றைப் போல உள்ளது. அங்கு வளர்ச்சி இருக்காது, உயிரும் இன்பமும் இருக்காது. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. ஒருவரின் உள் மனதில் அன்பு இல்லையெனில் உடலுக்கு உள்ளே இருக்கும் எல்லா உடற்கூறுகளும் பயனற்றவை. ஏனென்றால் அன்பு என்பது உள்ளத்தின் அழகு. அன்பின் வழியது உயிர்நிலை ஆதிலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு. அன்புடன் வாழ்வதே உண்மையான உயிர்நிலை. அன்பில்லாதவர் உயிருடன் இருந்தாலும் அவர்கள் உயிரற்றவர் போல எலும்புக்கும் தோலுக்கும் நடுவே உள்ள வெறும் உடல் மாதிரிதான். அன்புடைமை என்னும் அதிகாரத்தைப் பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த வீடியோவில் அடுத்த அதிகாரத்தைப் பற்றி பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.